பொழிச்சலூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொழிச்சலூர் ஊராட்சி தமிழக வெற்றிக் கழகம் எஸ் ஜான் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு அவர்களின் ஏற்பாட்டில் ரமேஷ் மற்றும் அனுஜா அவர்களின் மகள் கீர்த்தனா அவர்களுக்கு மேற்படிப்பிற்காக கல்வி உதவித்தொகை மாவட்ட தலைவர் மின்னல்குமார் அவர்கள் பொற்கரங்களால் குடும்பத்திற்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட தலைமை தம்பிராஜ், டி சுராரவி, தொகுதி தலைவர் பார்த்திபன், தொகுதி துணைத் தலைவர் எஸ் ஜான், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மணி ஜெயமோகன், மாவட்ட தலைமை கே சந்துரு, பொழிச்சலூர் பகுதி பொருளாளர் பொழிச்சலூர் மகளிர் அணி தலைமை துர்கேஷ் நந்தினி இந்துமதி, வழக்கறிஞர் பிரிவு ரெபேகா, வழக்கறிஞர் பிரிவு பிரசாத் குமார், பகுதி நிர்வாகிகள் பொழிச்சலூர் பத்தாவது வார்டு வினோத்குமார், பிரதீப் குமார் மற்றும் K S R Suresh, Pozhichalur பதிமூன்றாவது வார்டு அருண்குமார், பொழிச்சலூர் பகுதி பதினைந்தாவது வார்டு ஜேக்கப், பொழிச்சலூர் எட்டாவது வார்டு ஒய் ஹர்ஷா, பதினொன்றாவது வார்டு சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த வாங்கி அப்படி கை அப்படி.
வா நந்தினி, அப்படி பிடிக்கலாமா? ஏன் அப்படி ஒரு கை பிடிங்க அப்படியே. ஆ, இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அது நீங்கள் ஒரு கை வைங்க.
வீடியோ தான் எடுத்துகிட்ருக்கேன்.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல.
ஆ, சாப்பிடு சாப்பிடு. நல்லா படிக்கணுமா, சரிங்களா?
நல்லா படிக்கணுமா?
ஆ.
ஆ.
அது ஒரு குரூப் ஃபோட்டோ. இல்லை, ஒரே ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோ.
போட்டோவா?